மரபை மீறணும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
இல்லை, மரபு மீறல. இல்லை, நான் என்ன கேட்குறேன், திமுக திராவிட முன்னேற்ற கழகம்,
சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தேசிய கீதம் பாடணும், முன்னாடியே பாடணும்னு சொன்னா அது மரபை மீறணும். மரபை மீறணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தேசியத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். சுதந்திரமே இங்க வேண்டான்னு சொன்னவங்க. அதே மாதிரி தங்களது கட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் தேசிய கொடியை ரொம்ப நாள் கழிச்சு தான் இன்னைக்கு ஏத்துறாங்க. சரி, உங்க தமிழ்தாய் வாழ்த்தோட அன்பு எங்களுக்கு தெரியும். 70ல இருந்து பல முறை ஆட்சிக்கு வந்தும் 1991 தானே தமிழ்தாய் வாழ்த்து பாட, அதுவும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில தானே அது வந்திருக்குது. இடையில ஏன் தமிழ்தாய் வாழ்த்து மறந்தீங்க? ஏன் மறந்தீங்க? அப்போ உங்களுக்கு வேணுன்றப்ப அப்ப தமிழ் இன்னொன்னு கேட்கிறேன், மரியாதைக்குரிய முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலேயே தமிழ்தாய் வாழ்த்து பாடலையே, அப்ப என்ன வரம்ப நீங்க மீறுறீங்க? எல்லாத்துக்கும் மேலேங்க கருப்பு துப்பட்டா போட்டா உங்களுக்கு என்னங்க? ஆடை எங்களது உரிமை, நாங்க என்ன சாப்பிடணுன்றது எங்களோட உரிமைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே. அப்ப எங்க வீட்டு தமிழ் பெண்கள் உங்க நிகழ்ச்சிக்கு துப்பட்டா போட்டு வர முடியாதுன்னா என்ன ஆட்சிங்க நடக்கிறது? கருப்பு துப்பட்டா வந்து ஏன் பயப்படுறீங்க? எல்லாவற்றையும் பார்த்து பயந்து, ஆளுநரை பார்த்தா பயம், ஆளாளை பார்த்தா பயம், எதிர்கட்சியை பார்த்தா பயம், பெண்களை பார்த்தால் பயம், பெண்களோட துப்பட்டா பார்த்தா பயம், பெண்களோட கருப்பு துப்பட்டா பார்த்தா பயம். என்னங்க இது? தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? காவியை பார்த்து பயந்துட்டு இருந்தீங்க. ஓகே, அது எங்களோட நிறம்னு நாங்கள் வந்து அனுமதிச்சோம். ஏன்னா காவியை பார்த்தாலே உங்களுக்கு பயம். ஆனால் கருப்பை பார்த்து இப்போ ஏன் பயப்பட ஆரம்பிக்கிறீங்க? கருப்பு துப்பட்டாவை பார்த்து ஏன் பயப்பட ஆரம்பிக்கிறீங்க? ஹிஜாப் போட்டதுக்கு அது போட்டு தான் வரலாம், அது உங்க உரிமைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, நாங்களும் அதில் தலையிடலை. ஆனால் இன்னைக்கு துப்பட்டா போடுவதற்கு தமிழகத்தில் உரிமை இருக்கிறதா இல்லையா? எதிர்கட்சிகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? ஆளுநருக்கு தனது கருத்தை சட்டமன்றத்தில் சொல்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? எல்லா உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில். அதனால் தமிழகத்தில் மினி எமர்ஜென்சியில் எமர்ஜென்சியே நடக்கிறது என்று நான் சொல்லுவேன்.
நீங்களும் வந்து ஒரு மாநில ஆளுநராக இருந்திருக்கீங்க.
அக்கா, இதுக்காக இந்த
அப்போ மாநில பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா இல்லை
ரெண்டு பாடலுக்குமே முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்.
இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் மாநில பாடல் வந்து பெரும்பாலான இடத்துல புறக்கணிக்கிறதா சொல்றாங்க.
அண்ணன்
வந்து கடைசியாக தான் பாட வேண்டியது, முன்னாடியே
இல்லை இல்லை, அது வந்து ப்ரொசீஜர், அது நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் மாநில ஆளுநராக இருந்தப்போ புதுச்சேரியில் தேசிய கீதத்தோடு தான் கார்ட் ஆஃப் ஆனர் கொடுப்பாங்க. இப்போ அது கூட ஒன்று சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ தமிழ்தாய் வாழ்த்து பார்த்துன உடனே தானே நீ ஆரம்பிச்சேன்னு. இல்லை, நான் அந்த இதே வச்சுருக்கேன், நோட்டீஸ் எனக்கு கொடுத்தது. ஆளுநர் வருவார்கள், வந்து தேசிய கீதத்தோடு வரவேற்கப்படுவார்கள், பின்பு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும், ஆளுநர் உரையை ஆரம்பிப்பார். நான் என்ன கேட்குறேன், ஒரு தேசிய கீதத்தை வைத்து, ஒரு தேசியத்தை வைத்து நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணுமா? அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு என்ன ஆர்ப்பாட்டம்னு நான் கேட்குறேன். அதனால தமிழகத்தில் எல்லா குரல் வளையும் நெரிக்கப்படுகிறது என்பது எனது கருத்து.
அக்கா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை
அதில் எதிர்கட்சி மட்டும் இல்லை, இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் தனது எதிர்குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள் எதிர்குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, காங்கிரஸ் எதிர்குரல் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் சிறுத்தை சிறுத்து பார்த்தாரு, அந்த சிறுத்தையை பொங்க வேண்டிய அளவிற்கு இப்போ அவரும் வந்துட்டாரு. அதனால இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி வெல வெலத்து போகியிருக்கிறது. அதனால தான் அண்ணன் ஸ்டாலினும் சபாநாயகரும் எதையாவது ஒன்று வைத்து விளம்பரம் தேடலாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.